ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட ஒன்பது பத்து பதினோராம் தேதிகள் நடைபெற மீட்டிங்காக நீங்கள் விசேஷமாக என்ன செய்யுங்க, ஜெபித்துக் கொள்ளுங்க. மிஷினரிகள் சந்தோஷமாய் கடந்து வந்து சந்தோஷமாய் திரும்பி போகும்படியாக இந்த நாளிலே ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த நாட்களிலே வரங்களையும் கனிகளையும் நிரப்பப்பட்டவர்களை கடந்து செல்லும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்க. நீங்கள் பக்கத்தில் இருப்பீங்களான்னா இந்த நாளில் அந்த மீட்டிங்கில் கலந்து கொள்ள நீங்கள் கடந்து வாங்க. இந்த நாளிலும் கூட நம்ம எப்போ கீழே விழுவோம் அதை பார்த்து கைத்தட்டி சிரிக்கலான்னு சொல்லி ஒரு கூட்டத்தார் நம்மை பார்த்து ஏளனம் பண்ணுகிறவர்கள் இருக்க தான் செய்வாங்க. அவங்க மத்தியில் தான் ஆண்டவர் நம்மை உயர்த்தப் போகிறார். ஏன்னா அதனால தான் சத்துரு கெம்பிரிச்சு நிற்பான், எப்போ விழுந்து போவாங்க, அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு, வாசிக்கிறேன் கேளுங்க. மீகா ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனம். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளில் இருந்தாலும் தேவன் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று சொல்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, எப்போது உங்கள் குடும்பம் அழியும், எப்போது இவங்க விழுந்து போவாங்க, எப்பொழுது உங்கள் குடும்பத்தில் அழுகையும் கண்ணீரும் இருக்கும், எப்போது இவர்கள் வேதனைப்படுத்தப்படுகிறார்கள் என்று சொல்லி அவர்கள் நினைத்து பார்க்கும்போதே அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட சத்துருக்களின் மத்தியில தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாட்கள் ஒருவர் முன்னேறி செல்வதை பார்ப்பதற்கு அவர்கள் முன்னேறி செல்றாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அவங்க கஷ்டப்படாம இருக்கிறாங்க, அதை பார்க்கும்போதே ஒரு மனநிறைவா இருக்கு. நான் தான் கஷ்டப்படுறேன், அவங்களாத்துல நல்லா இருக்காங்களே அப்படி சொல்றதுக்கு இன்னைக்கு ஆட்களே இல்லை. ஒருவர் முன்னேறி செல்வார்கள், அவர்கள் எப்படி கீழே இழுத்து தள்ளுவது என்று சொல்லி யோசிக்கிற ஜனங்கள் மத்தியில தான் நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நல்ல ஆண்டவர் சொல்றாரு, சத்துரு என்ன செய்வான், சந்தோஷப்படாத. என் குடும்பத்துக்கு விரோதமாக என்ன காரியங்கள் இருக்கிறதோ அந்த காரியத்தை குறித்து மற்றவர்கள் சந்தோஷப்படலாம், பிசாசு சந்தோஷப்படலாம். அதனாலதான் சொல்றாங்க, சத்துருவே நீ சந்தோஷப்படாத, ஏன்னா நான் விழுந்தாலும் என்ன செய்வேன், எழுந்திருப்பேன், கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். ஆம் பிரியமானவர்களே, அநேக காரியங்களில் நீங்கள் விழுந்து எழும்புகிற அனுபவம் உள்ளவர்களாக இருக்கலாம், பாவத்தில் விழுகிறவர்களாக இருக்கலாம். ஜெபத்தில் நாலு நாள் ஜெபிக்கிறேன், ஐந்தாவது நாள் விழுந்து போகிறேன், அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து எழும்பி நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவர்களாக நீங்கள் காணப்படலாம். வேதத்தை என்னால் அமர்ந்திருந்து வாசிக்க முடியவில்லையே, நான்கு நாள் நன்றாக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி தீர்மானம் எடுக்கிறேன், ஆனால் என்னை ஜெபிக்க முடியவில்லையே என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். நீங்கள் அந்த காரியத்தை குறித்து பேசுங்க. சத்துருவே நான் விழுந்தாலும் நான் எந்திரிப்பேன், நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் இந்த நாளில் பின்னோக்கி நான் கடந்து போயிருந்தாலும், என் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் விழுந்து போயிருந்தாலும், இந்த நாட்கள் நான் எழும்ப போகிறேன். ஏன்னா தேவன் எனக்கு இருளிலே வெளிச்சமாக இருக்க போகிறார், என் குடும்பத்திற்கு வெளிச்சமாக இருக்க போகிறார். சத்துருவை பார்த்து பேசுங்க. ஏன்னா ஜெபிக்க விடாதபடிக்கு தடை பண்ணுகிற ஆவியை இயேசுவின் நாமத்தினால வெளியேறி போன்னு சொல்லி சொல்லி பாருங்க. இந்த நாட்களில் ஒரு பிரச்சனையை பார்த்து பேசி பாருங்க. அப்படி நீங்க பேச பேசதான் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில முன்னேறி செல்ல முடியும். உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை முன்னேற வேண்டுமானால் இந்த நாட்கள் உங்களுக்கு விரோதமாக இருக்கிற காரியங்களை பார்த்து நீங்க பேச ஆரம்பிங்க. கடல் அங்கு கொந்தளிக்கிறது, பெரிய காற்று வீசுகிறது. ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை அதை பார்த்து சொன்னாரு, இறையாதே அமைதியாயிரு என்று சொல்லி. இன்றைக்கு உங்களுக்கு விரோதமாக இருக்கிற காரியங்களை பார்த்து நீங்க சொல்லுங்க, நீ அமைதியாயிரு, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என் குடும்பத்துக்குள்ள உனக்கு வர்றதுக்கு சான்ஸே இல்லை. ஏன்னா ஆண்டவர் யோபு அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைத்தது போல என்னுடைய குடும்பத்தை சுற்றிலும் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். உனக்கு அதிகாரம் கிடையாது, என் பிள்ளைகள் கீழே விழுவதற்கு அதிகாரம் கிடையாது, பாவத்தில் விழுவதற்கு அதிகாரம் கிடையாது, என் கைட்டு செய்கிற பிரயாசத்துக்கு விரோதமாய் போராடுவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியங்களும் அவனை நோக்கி பார்த்து பேச பேச சத்துரு வெட்கப்பட்டு போய்விடுவான். அதனாலதான் இந்த நாட்களை பார்க்குறோம், நம்ம அவனுக்கு எதிர்த்து நிற்கும் போது தான் அவன் என்ன செய்வான், நம்மளை விட்டு ஓடி போவான் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களை சத்துருவை பார்த்து நீங்க பேசுங்க. அவன் வீழ்ந்து போனவன், அவன் தோற்கடிக்கப்பட்டவன், இன்றைக்கு அவன் தோற்று போவான். கலங்காதீங்க, தேவன் பெரிய காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சூதரிக்கிறையா. உம்முடைய கரந்தோட வல்லமை இந்த நாளிலே இறங்கி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்துக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்களின் ஆதிக்கங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு போகும்படியாக ஜெபிக்கிறோம். கைட்டு செய்கிற பிரயாசங்கள் அனைத்தும் ஆசீர்வதிக்கப்படுவதாக ஆண்டவரே. இந்த மாதத்திலே ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக இருக்கிற காரியங்கள் அனைத்தும் ஆண்டவரே முற்றிலுமாய் ஆண்டவரே நிர்மூலமாக்கி போட்டு அவர்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துங்க. திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாளில் தகப்பனை உடைய சுக வாழ்வை துளிர்க்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.